இன்றைக்கி சரியான மழை பெஞ்சிட்ருக்குங்க. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரி நல்ல காரசாரமான நண்டு மசாலா பண்ண போகிறேங்க. இந்த மசாலாவுக்கு சைடிஷ்ஷு சூப்பராக இந்த நண்டோட கால்களை வச்சு நண்டு ரோஸ்ட் தாங்க பண்ண போகிறேன். வாங்கியிருக்கிறது 1 கிலோ நண்டுங்க. இதில் 2 டிஷ்ஷு கேட்குறாங்க. ஆனால் பிரித்து செய்ய முடியாது. நம்ம இதை மாதிரி பிரித்து செஞ்சுக்கலாம். நண்டை வச்சு மசாலாவும் நண்டோட கால்களை வச்சு நண்டோட ரோஸ்ட்டும் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற நண்டை நம்ம ரெண்டாக பிரித்து நம்ம செய்யும்போது 2 டிஷ்ஷு சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. சீக்கிரமாக இந்த நண்டோட கால்கள் காலியும் ஆகிடுங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ அளவுக்கு லேடி கிராப் நல்லா க்ளீன் பண்ணி தாங்க கடையில் வாங்கிட்டு வந்தேன். இருந்தாலும் எனக்கு ஏற்ற மாதிரி வீட்டில் ஒரு தடவை க்ளீன் பண்ணிக்கிறேன். நண்டோட கால்களை தனியாக பிரித்து எடுத்துக்கிறேன். கால்களில் இருக்கிற இந்த எண்டு பகுதியையும் தூர போட்டுடணுங்க. இதெல்லாம் குழம்புலேயும் கிரேவிலேயும் சேர்த்தா நல்லா இருக்காது, தனியாக தூர போட்டுடலாம். நண்டோட இப்போ கால்களில் இருக்கிற முதல் பகுதியை மட்டும்தாங்க நம்ம தனியாக எடுத்து வறுவல் பண்ண போகிறோம். ரெண்டாவது பகுதியை இது மாதிரி இருக்கிறத தூர போட்டுடணுங்க. இதெல்லாம் குழம்புல சேர்த்தா சில சமயம் நல்லா இருக்காதுங்க, அதனால நம்ம தூரம் போட்டுடலாங்க. இப்போ இந்த நண்டை மட்டும் நம்ம எடுத்து தனியாக நம்ம கிரேவிக்காக ரெடி பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்க சில குழந்தைங்களாம் கண்டிப்பாக நண்டு கால்களை குழம்புல பார்த்தா சாப்பிட மாட்டாங்க. அதை மாதிரி சமயத்தில் இதை ரெண்டாக பிரித்து இந்த மாதிரி குழம்பு பண்ணலாங்க. நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க கண்டிப்பாக நண்டோட கால்களை சாப்பிடுவோம். இது மாதிரி ரோஸ்ட் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த ரோஸ்ட் பண்ணால். இந்த நண்டையும் இந்த நண்டு கால்களையும் தனித்தனியாக உப்பு மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த நண்டு கால்களை ரோஸ்ட் பண்ணும்போது லைட்டாக தட்டிட்டு தாங்க நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். அது வரைக்கும் நம்ம மசாலா போட்டு முதல்ல ஊற வச்சுக்கலாம். இப்போ முதல்ல நண்டுக்கு மசாலா போட்டுடலாங்க. நல்லா 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். இதை இப்போது போட்டுக்கலாங்க. இந்த நண்டில் மஞ்சப்பொடி போட்டு வாஷ் பண்ணியிருக்கோங்க. அதனால் மஞ்சப்பொடி இப்போ போட தேவையில்லை. ரெட் சில்லி பவுடர் மட்டும் போட்டுக்கலாம். இது கடல் நண்டுன்றதால உப்பும் போட வேணாங்க. இப்போது இந்த நண்டோட கால்களுக்கும் 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடர் போட்டு நல்லா பிசைஞ்சு ஊற வச்சுக்கலாங்க. நல்லா காரசாரமாக நண்டு மசாலாவுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 20 கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பூண்டு சின்ன பூண்டு உரித்து வச்சுருக்கேன். 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் முழுசாக வச்சுருக்கேங்க. இதுவே போதுமானது. அரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போது நண்டுலாம் வாஷ் பண்ண பாத்திரத்தையும் வெயிலில் வச்சாச்சுங்க. இது மாதிரி வெயிலில் வச்சு எடுத்தோம்னா நான்வெஜ் ஸ்மெல்லே இருக்காதுங்க. பாத்திரம் ரொம்பவே நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஒரு கடாய் வச்சுருக்காங்க. கடாய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேங்க. இந்த நண்டு மசாலாவுக்கு மிளகு நல்லா தூக்கலாகவே இருக்கணுங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மசாலாவை முதல்ல வறுத்துக்கலாங்க. இந்த நண்டு மசாலாவுக்கு பூண்டு மட்டும் போட்டால் போதுங்க. நான் பெரிய பூண்டு பல் ஒரு 5 சேர்த்துருக்கேங்க. உரிச்சி வச்ச சின்ன வெங்காயமும் தக்காளியும் போட்டு நல்லா இது மாதிரி வதக்கிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதும் கையால் ஒரு பிடிச்ச பொடி தேங்காய் பூ போட்டுக்கிறேங்க.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடாயில் இருக்க சூட்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி எதுவும் ஊற்றலைங்க, தக்காளியில் இருக்க தண்ணியிலேயே இப்போ ரெடியாக இருக்குங்க பேஸ்ட்டு. இப்போ அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பூண்டை இதை மாதிரி 4-3 தட்டிக்கலாங்க. சின்ன பூண்டை சேர்த்துட்டு அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க. பூண்டை இது மாதிரி தட்டி போட்டுட்டு nandu gravy பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மசாலா போட்டு எடுத்து வச்சுருந்த நண்டையும் இப்போ சேர்த்துடலாங்க. தட்டி போட்ட பூண்டோட இந்த நண்டும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் ஆகும்போது வீடே நல்லா மணமாக இருக்குங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க எண்ணெயோட. இது நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி நண்டு. எங்கள் வீட்டில் இது மாதிரி nandu gravy பண்ணோம்னா ஒரு நேரத்துலையே சுத்தமாக காலி ஆகிடுங்க, எத்தனை கிலோ வச்சாலுமே. நண்டு கிரேவியில் ஆல்ரெடி சில்லி பவுடரும் போட்டிருக்கோங்க, மிளகு காரத்துக்கும் அரைச்சி வச்சுருக்கோம். இப்போது நம்ம மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் போட்டுட்டு நண்டை நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விடலாங்க. மல்லித்தூளில் இருக்கிற பச்சை வாசனையும் போயிடுங்க, போட்ட மிளகா பொடியோட பச்சை வாசனையும் போயிடுங்க. சூப்பராக இருக்குங்க இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் கருவேப்பிலை கொத்து 2-3 சேர்த்துக்கிறேங்க. சோம்பு, சீரகம், மிளகு, வெங்காயம், தக்காளி, தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நண்டுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஊற வச்ச புளியை கரைச்சி இது மாதிரி தண்ணியாக எடுத்துருக்காங்க. இப்போ அந்த புளியும் சேர்த்துட்றேன். கடல் நண்டில் என்ன மாதிரி மசாலா பண்ணுறீங்கன்னா உப்பு உடனே நிறையா போட்டுறாதீங்க. முதல்ல உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு கிரேவி பண்ணி பாருங்கள். நல்லா நண்டு வெந்து கிரேவிலாம் வத்தின பிறகு தாங்க நமக்கு உப்பு கரெக்டாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு தெரியும். கடல் நண்டு அவ்வளோவா உப்பு எடுத்துக்காதுங்க. கடல் நண்டு சமைக்க கற்றுக்கிட்டதே கொஞ்சம் இயருக்கு முன்னாடி தாங்க. நான் உப்பு எப்படி மீன் குழம்புல போடுவாங்களோ அதே மாதிரி ஆரம்பத்தில் போட்டுருவாங்க. ஆனால் சாப்பிடும்போது இந்த நண்டு மசாலா பண்ணும்போது எப்பயுமே கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும் உப்பு. 4-5 முறை சமைச்ச பிறகு தான் தெரிஞ்சதுங்க இந்த நண்டுக்கு உப்பு கம்மியாக தான் போடணும்னு. கொஞ்ச நேரம் நண்டு மசாலாவும் மூடி வச்சு கொதிக்க வைக்கலாங்க. இது மாதிரி அகலமான பாத்திரத்தில் நண்டு மசாலா பண்ணுங்கள், அப்போ தான் தெறிக்காமல் இருக்கும் அடுப்பெல்லாம். நண்டு மசாலா ஓரளவுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக சோம்பு கடுகு போட்டு தாளிச்சிட்டு இப்போ ரெடியான நண்டு மசாலா விட்டுடலாங்க. இப்போ கொஞ்ச நேரம் வத்த விட்டதும் சூப்பராக நண்டு மசாலா ரெடியாக இருக்குங்க. கம கமன்னு வீடே மணக்கக்கூடிய நண்டு மசாலா ரெடி ஆகிடுச்சு. நண்டு மசாலா இது மாதிரி ட்ரையான மசாலாவாக இருந்தால் தாங்க எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே எடுத்துருங்க, கொஞ்சம் தண்ணியாக இருக்குங்க இந்த கிரேவி. நல்லா கார சாரமான நண்டு மசாலா சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இந்த நண்டு மசாலாவுக்கு இது மாதிரி குழி கரண்டி யூஸ் பண்ணாதீங்கங்க. எப்படி நண்டு எடுத்தாலுமே விழ வாய்ப்பு இருக்குது. நம்ம கிரேவிக்கு மட்டும் இந்த குழி கரண்டி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அகலமான கரண்டியை இது மாதிரி எடுத்துகிட்டு அதை வச்சு யூஸ் பண்ணுங்கள் நண்டு எடுக்கும்போது. இந்த நண்டு மசாலா ரைஸோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நல்லா காரசாரமாக ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த நண்டு மசாலா சாப்பிட்ட சுவை நம்ம நாக்கிலே இருக்குங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன பூண்டும் அப்படியே முழுசாக இருக்குங்க. சேர்த்து ரைஸோடு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாவே இருக்குங்க.
இந்த காரசாரமான நண்டு மசாலா பூரி, இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்தோடுமே வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. சுட சுட சாதத்தில் இந்த நண்டு மசாலாவை போட்டு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு தோசை போட்டுட்டு அந்த தோசையோட இந்த நண்டு மசாலாவை வச்சு சாப்பிட்டா ரொம்பவே பிடிக்குங்க டேஸ்ட்டு. எங்கள் வீட்டுக்கு வர ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ்லாம் இந்த நண்டு மசாலா பண்ணேன்னா நண்டை எடுத்து தனியாகவே சாப்பிடுவாங்கங்க. ரொம்பவே நல்லா இருக்குது டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி காரசாரமான நண்டு மசாலாவை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அடுத்து நண்டு கால்களை மசாலா போட்டு ஊற வச்சுருக்கோங்க. இதை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கடாய் வச்சுருக்கேங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அதையும் போட்டு வதக்கிக்கிறேன். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அந்த தக்காளியும் போட்டு இப்போ வதக்கிக்கலாம். மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இதையும் சேர்த்து வதக்கிக்கலாங்க. மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேங்க மொத்தத்துக்கு. இப்போ தக்காளி வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு பிளேட்டில் இந்த வதங்கின மசாலாவை போட்டு ஆற வச்சிடலாங்க. ஆறுனதும் அரைச்சி எடுத்துக்கலாங்க பேஸ்ட்டாக. நண்டு ரோஸ்ட்டுக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பூண்டையும் தட்டிட்டு கருவேப்பிலையும் போட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு வதக்கி போட்டால் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு புறம் வதக்கிறதுக்குள்ளே நண்டை இது மாதிரி தட்டி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நண்டு கால்களை தட்டி எடுத்து நம்ம ரோஸ்ட் பண்ணோம்னா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. நண்டு கால்கள் உள்புறம் வரைக்கும் நல்லா மசாலா போகுங்க. நண்டு ரோஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதனால் நண்டு கால்களை லைட்டாக இது மாதிரி ஒரு தட்டு தட்டிட்டு நல்லா வீரல் இது மாதிரி விட்டதும் நம்ம போட்டுடலாங்க. இருக்கிற எல்லா நண்டு கால்களையுமே தட்டி இது மாதிரி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. என்னோடய ஃப்ரெண்டு ஒரு நாள் இது மாதிரி நண்டு கால்களை தட்டி சூப்பராக ஒரு ரோஸ்ட் பண்ணி எனக்கு கொடுத்தாங்கங்க. அப்பையிலேருந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. எங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுலேருந்து இதே மாதிரி தாங்க நண்டு கால்களை தட்டிட்டு நான் ரோஸ்ட் பண்ணுவேன். நல்லா பெரிய சிசர் இருந்ததுன்னா அதனால் கூட கட் பண்ணி போட்டுக்கலாங்க. தட்டணும்னு அவசியம் இல்லைங்க. நான் பெரிய கால்களை மட்டும் தட்டிக்கிட்டேங்க. சின்ன கால்களை எதுவுமே தட்டலைங்க. அப்படியே தான் நான் வச்சுருக்கேன். நான் ரோஸ்ட்டுக்காக சின்ன வெங்காயத்தை வதங்க விட்ருக்கோங்க. நல்லா வதங்கினதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கோங்க. இந்த கால்களில் லைட்டாக கவுச்சி ஸ்மெல் இருக்க தாங்க செய்யும். அதனால தான் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக ரெட் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். எல்லாமே எண்ணெயில் இது மாதிரி நல்லா வதக்கிக்கலாங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ முதல்ல இடிக்காமல் வச்சுருக்க சின்ன நண்டு கால்களை போட்டுக்கலாங்க. நல்லா இது மாதிரி மசாலா சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா இடித்த நண்டு கால்களையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நண்டு கால்களை. நான்ஸ்டிக் பாத்திரம்னா மசாலா இது மாதிரி அடி பிடிக்காதுங்க. இந்த கடாய் அடி பிடிக்கிறதால லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க நண்டு முழுகிற அளவுக்கு இந்த அளவுக்கு.
இந்த நண்டு கால்களுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. தாராளமாக நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற மாதிரி போட்டுக்கலாங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ நண்டு கால்களில் போட்டிருக்க தண்ணி நல்லா வத்துற அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா கொதிக்க விடலாங்க. நண்டு கால்களும் வெந்து கலர் சேஞ்சாக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலரில் சேஞ்சாக இருக்குது இப்போ நண்டு கால்களும். இப்போது ஆல்ரெடி நல்லா வதக்கி வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, ஜீரகம் எல்லாத்தையுமே அரைச்சி பேஸ்ட்டாக இது மாதிரி எடுத்துக்கலாங்க. இது நைஸான பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது மாதிரி 4 3 அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வெந்துட்டுருக்க நண்டு கால்களில் இந்த மசாலாவையும் போட்டுடலாங்க. நல்லா நண்டு கால்களை நல்லா மசாலா போட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விடலாங்க. எல்லா இடத்துக்கும் ஊற்றின மசாலா சேர்கிற அளவுக்கு. இந்த நண்டு கால் ரோஸ்ட்டுக்கு டேஸ்ட் ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணுறது கொஞ்சமாக புதினா, மல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி போடுறதாங்க. நான் புதினா, கருவேப்பிலை, மல்லி மூணுத்தையுமே இது மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இந்த ரோஸ்ட்டில் இந்த போட்ட பொருட்கள்லாம் சேரும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நண்டு ரோஸ்ட்டுக்கு நம்ம கொஞ்சமாக மிளகு போட்டிருக்கோம், நிறைய மிளகா பொடி போட்டிருக்கோங்க. இப்படி சேரும்போது தாங்க நண்டு கால்கள் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நண்டு ரோஸ்ட்டு. இப்போ நண்டு ரோஸ்ட்டை பிளேட்டில் எடுத்து வச்சிடலாங்க. நீங்கள் இதை மாதிரி ஒரு ரோஸ்ட் பண்ணிவிட்டு பிளேட்டில் எடுத்து வச்சிங்கன்னா டக்குன்னு காலியாகிடுங்க நம்ம வீட்டில் நண்டு கால்கள். எங்கள் வீட்டில் முன்னாடிலாம் நண்டு குழம்பு பண்ணும்போது எப்பயுமே பேலன்ஸ் இருக்கிறது நண்டு கால் தாங்க. அது ரொட்டேஷனில் அந்த நண்டு கால் எனக்கு தாங்க வரும். நெக்ஸ்ட் டே இருந்தாலும் யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நண்டு ரோஸ்ட் பண்ணால் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ருவாங்கங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃப்ரீ டைமில் கூட நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. அந்த அளவுக்கு மசாலா ரொம்ப கையிலலாம் ஒட்டாதுங்க. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இதே மாதிரி ஒரு நண்டு ரோஸ்ட்டை ரொம்ப சிம்பிளாக கொஞ்சமான மசாலாவை வச்சு ரொம்பவே டேஸ்டியாக நம்ம வீட்டில் பண்ண முடியுங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஒரு பிளேட்டில் நல்லா வடித்த பச்சரிசி சாதத்தை போட்டிருக்கேங்க. அது கூட நண்டு மசாலாவை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. கூடவே நண்டு ரோஸ்ட்டும் கூடவே ஒரு மீன் வறுவலும் வச்சு சாப்பிட்றேங்க. டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இன்றைக்கே நண்டு வாங்கிட்டு இதை மாதிரி ஒரு நண்டு மசாலாவும் கூடவே நண்டு கால்களை போட்டு நண்டு ரோஸ்ட்டும் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் இருக்கிற எல்லா ரெசிபிகளையுமே ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலையும் மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.